20th October 2025 வந்து AWS outage அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கேள்விப்பட்டிருப்பீங்க. நெட்ஃப்ளிக்ஸு, ஸ்பாட்டிஃபை, அடுத்தது ஃபோர்ட் நைட், இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ், பேங்கிங் அப்ளிகேஷன்ஸ் எல்லாம் குளோபலாக வந்து ஸ்லோ டவுன் ஆச்சு. நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து ரன் ஆகவே இல்லை, இன்க்ளூடிங் அமேசான் வெப் சர்வீசஸ், அமேசானும் சேர்த்து. ஓகே, இது எதனால் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரொவைடர் AWS வந்து உங்களுக்கு காமிப்போம் அப்படின்னு உள்ளதுக்கு தான் இந்த வீடியோ. ஓகே, இந்த வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், இந்த சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, ஃபஸ்ட்டு இந்த AWS service provider வந்து நம்ம ஆக்சஸ் பண்ணுறதுக்கு aws.amazon.com நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ் வரும். இதில் வேணால் உங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பயம் வேண்டாம், ஃப்ரீ டயர் அக்கௌண்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உள்ளாடி உள்ள சர்வீசஸை கிளிக் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணாத வரைக்கும் நீங்கள் எதுவும் பே பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் உள்ளே என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஓகே, க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்து நீங்கள் வந்து ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிக்கலாம். ஃப்ரீ டயர் லிமிட்ஸ் இருக்குது. பர்டிகுலர் சர்வீஸ், பர்டிகுலர் ப்ராடக்ட்ஸ் வந்து அவங்க மென்ஷன் பண்ணியிருப்பாங்க ஃப்ரீ டயர் அவைலபிள்னு. அதை கிளிக் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இதை நான் உங்களுக்கு லாகின் பண்ணி என்னோடய அக்கௌண்ட்டை காமிக்கிறேன். இதுதான் என்னோடய அக்கௌண்ட். இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய சர்வீசஸ் எல்லாமே தெரியும். ஓகே, பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் EC2ன்னு ஒன்று இருக்குல்ல, இதுதான் வந்து நம்ம வந்து ஒரு லேப்டாப் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி நம்ம விர்ச்சுவலாக வந்து ஒரு சிஸ்டத்தை அங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணி நம்மளுக்கு தேவையான மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு தேவையான அப்ளிகேஷன்லாம் இதுக்குள்ளே ரன் பண்ணி நம்ம வந்து குளோபலாக எங்கேருந்து வேணாலும் இன்டர்நெட் மூலமாக நம்மளால் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். இது மாதிரி எல்லா சர்வீஸையும் வந்து இவங்க உள்ளாடி கொடுத்துருக்காங்க. பே அஸ் you go, இப்போது நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து போஸ்ட்பெய்டு எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தக்கன நம்ம வந்து பே பண்ணால் போதும். Monthly 1 or first or second டேட்டில் வந்து பில் ஜென்ரேட் ஆகி உங்களுக்கு வந்துடும். ஓகே, இதில் வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு அப்ளிகேஷனை ரன் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, அப்போ தான் அந்த எரரை வந்து உங்களுக்கு அந்த அவுட்டேஜ் எப்படி ஆச்சு அப்படின்னு உள்ளதை வந்து உங்களால் இமேஜின் பண்ணி பார்க்க முடியும். உங்களுக்கு கண்ணிலே காமிக்கிறேன். ஓகே, லான்ச் இன்ஸ்டன்ஸ் கொடுத்துக்கிறேன். இதை நம்ம ஒரு லேப்டாப் இல்லை ஒரு பிசி பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரியே வச்சுக்கலாம். இப்போ நான் லான்ச் கொடுத்து உள்ளே வந்துட்டேன்ல, அதில் வந்து இப்போது நான் என் லேப்டாப்புக்கு ஒரு நேம் கொடுக்குறேன். இப்போ நான் இதுக்கு வந்து AWSன்னே கொடுத்துக்கிறேன். ஓகே, என்ன OS போடலாம்? இப்போ நான் வந்து ஒரு கடைக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு என் லேப்டாப்புக்கு வந்து ஒரு நேம் கொடுத்துட்டு என்ன OS போடலான்னு யோசிக்கிறேன். ஓகே, இப்போ நான் உபுண்டு OS போடுறேன். எனக்கு வேணும்னா மேக் OSஓ இல்லை விண்டோஸோ போட்டுக்கலாம். Full customisation. Okay, இப்போது எனக்கு விண்டோஸ்னால் விண்டோஸ் எது வேணும்னு சொல்லிட்டு வெர்ஷன் செலக்ட் பண்ணலாம். இப்போ நான் உபுண்டுனா உபுண்டு என்ன வெர்ஷன் வேணும்னு செலக்ட் பண்ணலாம். நான் இப்போ 24 போட்டுறேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் தெரியும், அதிலேயே மென்ஷன் பண்ணிட்டாங்க ஃப்ரீ டயர் எலிஜிபிள்னு. ஓகே, இதில் ஆர்கிடெக்சர் வந்து நான் வந்து 64 bit இதில் வைக்கலாம், இல்லைன்னா ஆமில் வேணாலும் மாற்றிக்கலாம். நான் டிஃபால்ட்லேயே விட்டுறேன். அடுத்தது என்னோடய சிஸ்டம் வந்து எவ்வளோ ரேம் வேணும், எவ்வளோ ப்ராசஸர் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இன்டெல் i7, i9 இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இல்லை AMD Ryzen இதெல்லாம் வந்து பர்டிகுலர் 5, 7 இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதில் ப்ராசஸர் ரேம் எல்லாம் இருக்கும். இது வந்து பை டிஃபால்ட் இப்போது T2.microன்னு ஒரு நேமில் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு பண்டில் ஃபோல்டர் மாதிரி வச்சுக்கலாம். இதில் வந்து இந்த பண்டில் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா இது வந்து i5 இல்லை i7 select பண்ணுற மாதிரி தான். இதில் நேமிங் மட்டும் T2.microன்னு இருக்குது. T2.micro போனீங்க அப்படின்னா ஒரு CPU, virtual CPU, 1 GB RAM. அடுத்தது ஸ்மால் போனீங்க அப்படின்னா ஒரு CPU 2 GB RAM. அடுத்தது இங்கே லார்ஜை பார்த்தீங்க அப்படின்னா 4 CPU 16 GB RAM. அடுத்தது இதை மாதிரி கீழே கீழே போய் பார்த்தாச்சு அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா C5AD 16 into லார்ஜுன்னு இருக்குது. இதில் வந்து 64 vCPU, அடுத்து 128 GB RAM. இது இந்த மாதிரி நம்மளுக்கு தேவையான மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்க முடியும். ஓகே, இப்போது நான் இதை வந்து T2.micro free tier எலிஜிபிள்லேயே விட்டுறேன். இப்போது நீங்கள் இந்த சிஸ்டம் வாங்கினதுக்கப்புறம் இது வந்து ஒரு விர்ச்சுவல் சிஸ்டம், கரெக்டாக விர்ச்சுவல் சர்வர். இது வந்து இப்போது நம்ம க்ரியேட் பண்ணுறது வந்து யுனைடெட் ஸ்டேட்ஸில் இருக்கக்கூடிய நார்த் விர்ஜீனியா ரீஜியனில் இருக்கக்கூடிய ஒரு டேட்டா சென்டரில் தான் இந்த சிஸ்டம் வந்து க்ரியேட் ஆகும். இதை வந்து நம்மளோட சிஸ்டத்துலேருந்து நம்ம வந்து செக்யூராக ஆக்சஸ் பண்ணணும்ல, இதை நம்ம வந்து SSH மூலமாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியும், SFTP அந்த மாதிரி கீஸ் மூலமாக ஆக்சஸ் பண்ண முடியும். ஸோ அப்படி ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இந்த சர்வரை செக்யூராக உங்களால் மட்டும்தான் ஆக்சஸ் பண்ண முடியும். அதுக்கு ஒரு சாவி, இப்போது வீட்டை பூட்டி நம்ம சாவி எடுத்துக்கிறோம், அந்த சாவி வச்சு தான் நம்ம வந்து அதை ஆக்சஸ் பண்ணணும். ஓகே, அந்த சாவி வந்து உங்கள்கிட்ட தானே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு சாவியை ஜென்ரேட் பண்ணுறது தான் இந்த கீ பேர். ஓகே, இப்போ இதில் நான் வந்து ஒரு க்ரியேட் நியூ கீ பேர்னு கொடுத்துட்றேன். இப்போது AWS அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துக்கிறேன், சும்மா பெம்லேயே இருக்கட்டும். இது மூலமாக நம்ம வந்து நம்மளோட சர்வர் க்ரியேட் ஆகக்கூடிய இடம் வந்து நார்த் விர்ஜீனியா யூஎஸில். ஆனால் இதை நம்ம எங்கேருந்து வேணாலும் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். இந்த கீ இருந்தால் மட்டும்தான் ஆக்சஸ் பண்ண முடியும். அப்படி இல்லை அப்படின்னா இந்த அக்கௌண்ட் இருக்குல்ல, இந்த AWS account மூலமாக நீங்கள் வந்து ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். அது எப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு அடுத்ததை காமிக்கிறேன். க்ரியேட் கீ பேர் கொடுக்குறேன். இப்போ இந்த கீ பேர் வந்து க்ரியேட் ஆகி நம்ம சிஸ்டத்தில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதை நம்ம சேஃபாக வச்சுக்கணும். ஓகே, இதை தொலைச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த ரூட் அக்கௌண்ட் AWS account மூலமாக மட்டும்தான் இதை ஆக்சஸ் பண்ண முடியும். அடுத்தது வந்து திரும்ப ஒரு கீ பேரை வந்து ஜென்ரேட் பண்ணி கனெக்ட் பண்ணி நம்ம வந்து அதை எடுக்க மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்தது செக்யூரிட்டி குரூப், இது SSH. இதை வந்து நீங்கள் அலோவ் கொடுத்தீங்க அப்படின்னா தான் நம்ம வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். இப்போ 0.000 இருக்குல்ல, இது வந்து இன்டர்நெட்லேருந்து யார் வேணாலும் எந்த லேப்டாப்பில் வேணாலும் நீங்கள் இந்த கீயை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து இந்த சர்வரை வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். அப்படி இல்லாமல் உங்களுக்கு லேப்டாப்லேருந்து மட்டும் ஆக்சஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து பர்டிகுலராக உங்கள் சிஸ்டத்தில் உள்ள ஐபியை வந்து எடுத்து நீங்கள் வந்து இங்கே மென்ஷன் பண்ணி கஸ்டம் ஐபி கொடுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா my IP, என்னோடய ஐபி இதில் காமிக்குது. ஓகே, இது இல்லைன்னா கஸ்டம் ஐபி நீங்களே கொடுத்து கனெக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நான் இப்போ எனிவேரே கொடுத்துக்கிறேன் ஜஸ்ட்டு யூசேஜுக்கு. இப்போ HTTPS இப்போ உங்கள் அப்ளிகேஷனில் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா HTTPS connect பண்ணிக்கலாம். இல்லை HTTP மட்டும் தான் யூஸ் பண்ணுறீங்கன்னா கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போது இதை கீழே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சைஸ். இப்போது உங்களுக்கு சிஸ்டம் எடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ எனக்கு வந்து 1 TB storage வேணும், SSD வேணும், இல்லை 500 GB போதும், இல்லை 2 TB வேணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அது தக்கன நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் 8லேயே வச்சுக்கிறேன். ஓகே, இப்போ இது அட்வான்ஸ் டீட்டெயிலில் கீழே போனீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா இது பை டிஃபால்ட் நன்லேயே இருக்குது. இதில் இன்னொரு இது அவங்க கொடுத்துருக்காங்க AWSல, ஸ்பாட் இன்ஸ்டன்ஸ்னு ஒன்று உண்டு. ஓகே, ஸ்பாட் இன்ஸ்டன்ஸ் வந்து என்னெல்லாம் ஸ்பாட் இன்ஸ்டன்ஸ் வந்து இந்த AWS outage நடக்கும்போது ரன் ஆகிட்டு இருந்துச்சோ எல்லாத்தையுமே அவங்க வந்து டெர்மினேட் பண்ணி விட்டுட்டாங்க. இந்த ஸ்பாட் இன்ஸ்டன்ஸுக்கு ஒரு இது கொடுத்துருக்காங்க, பேமெண்ட் வந்து கம்மி அப்படின்னு சொல்லிட்டு. ஃபார் எக்ஸாம்பிள் உங்கள்கிட்ட வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்குது, ரெண்டுக்கு விட்டுட்டு இருக்கீங்க, ஆனால் ஒரு கடை மட்டும் விற்காமலே இருக்குது. நீங்கள் ஒருத்தர்கிட்ட சொல்கிறீங்க, நீங்கள் வேணால் அதை யூஸ் பண்ணிக்கோங்க, ஆனால் எங்களுக்கு தேவைப்படும் போது நாங்கள் வந்து உங்களை வெளியே தள்ளிடுவோம், திரும்ப நாங்கள் எடுத்துப்போம். கொஞ்ச நேரத்துக்குள்ளே செகண்ட்ஸில் சொல்லப்போனால் 2 செகண்ட் தான் உங்களுக்கு வார்னிங் கொடுப்பாங்க, உங்கள் அப்ளிகேஷனை டெலீட்டே பண்ணி விட்ருவாங்க. இந்த ஸ்பாட் இன்ஸ்டன்ஸ் நீங்கள் க்ரியேட் பண்ணீங்க அப்படின்னா. இது வந்து எதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னா சும்மா டெஸ்ட் இதை ரன் பண்ணுறதுக்கு. இப்போது டெவலப்மெண்ட் பர்பஸ் நீங்கள் வந்து ஒரு இதை பண்ணுறீங்க அப்படின்னா பண்ணலாம். இப்போ ப்ரொடக்ஷனுக்கு வந்து ஸ்பாட் இன்ஸ்டன்ஸ் வந்து சப்போர்ட் ஆகாது. ஏன் அப்படின்னா இப்போது நார்மல் இன்ஸ்டன்ஸை வந்து நம்ம க்ரியேட் பண்ணும்போது நம்மளுக்குன்னு ஒரு இதை வந்து அவங்க அலோகேட் பண்ணிடுவாங்க. நம்ம PSC கோ ஆன் டிமாண்ட் மூலமாக நம்ம வந்து எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அதுக்கு தக்கன பே பண்ணால் போதும், வாடகைக்கு எடுக்கிற மாதிரி. ஸ்பாட் இன்ஸ்டன்ஸை பொறுத்த வரைக்கும் என்னென்னா டெம்பரரியாக ஒரு இடத்துல போய் இருக்கிறீங்க, நீங்கள் வந்து அந்த வாடகை வந்து அந்த ரேட்டு பே பண்ணணும்னு கிடையாது. அதை விட எப்போவுமே வாடகை கம்மியாக தான் இருக்கும், இல்லைன்னா அதே வாடகையை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகே, அது அதோட அவைலபிலிட்டியை பொறுத்து. ஒருவேளை அவங்களுக்கு திடீர்னு ஸ்பேஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்மளை வந்து கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளி விட்ருவாங்க. நிஜமாவே தள்ளி விட்டாங்க, அதுதான் சொல்ல வரேன். AWS outage நடக்கும்போது என்னோட ஒரு EC2 instance வந்து நான் ஸ்பாட்டில் வந்து ரன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஓகே, நோட்டிஃபிகேஷனே இல்லாமல் டெலீட் பண்ணி விட்டாங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு டெம்பரரியாக காசு கம்மியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஸ்பாட் இன்ஸ்டன்ஸ் கொடுத்துக்கலாம். இல்லை உங்களுக்கு எப்போவுமே இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பை டிஃபால்ட்லேயே விட்டுக்கலாம். ஓகே, இதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அது எல்லாமே டிஃபால்ட்டில் விட்டால் போதும். அட்வான்ஸ் டீட்டெயில்ஸ் நீங்கள் உள்ளே போக வேண்டிய தேவையில்லை. ஓகே, அவ்வளோதான், மேலே வேறு எதுவுமே கிடையாது. செக்யூராக இருக்கிறதுக்கு நம்ம வந்து கீ ஜென்ரேட் பண்ணோம். கண்டிப்பாக இது உங்களோட ஐபி மட்டும் தான் கொடுக்கணும். ஓகே, ஏன்னா இது வந்து எல்லா இடத்துலேருந்து அக்சஸ் பண்ணோம் அப்படின்னா செக்யூரிட்டி ரிஸ்க்.
சொல்லப்போனால் இப்போது நான் உங்களுக்கு இதை காமிச்சிட்ருக்கேன். இதெல்லாம் வந்து எல்லாம் எக்ஸ்போஸ்டாக இருக்கும், ஹேக் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்குது. நான் இதை உங்களுக்கு க்ரியேட் பண்ணி காமிச்சிட்டு நான் இதை எப்படின்னு டெலீட் பண்ணிடுவேன். ஓகே, இப்போ இதில் நம்பர் ஆஃப் இன்ஸ்டன்ஸ்ன்னு இருக்குது. இப்போ நான் வந்து உபுண்டு OS இந்த நேமில் இந்த கான்ஃபிகரேஷனில் ஒரு லேப்டாப் வேணுமா இல்லை 10 லேப்டாப் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். 100 1000 கூட செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நான் இப்போது ஒன்று மட்டும் கொடுத்துக்கிறேன் இதில். ஓகே, இன்ஸ்டன்சஸ் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னா நம்பர் ஆஃப் லேப்டாப்ஸ் இல்லை பிசின்னு வச்சுக்கோங்க. ஓகே, எங்கே அது? இப்போ இந்த லான்ச் இன்ஸ்டன்ஸ்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா பார்த்தீங்களா எவ்வளோ ஸ்பீடாக லான்ச் ஆயிடுச்சு அப்படின்னு. இப்போ நீங்கள் இதை கிளிக் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு ஐபி அட்ரஸ் கொடுத்துருவாங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த ஐபி அட்ரஸ். இப்போ நீங்கள் வந்து ஒரு லேப்டாப் வாங்கிட்டீங்க, உங்களுக்கு வந்து ஒரு ஐபி அட்ரஸ் கொடுத்துட்டாங்க. இந்த ஐபி அட்ரஸ் மூலமாக நம்ம வந்து இதை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஓகே, இப்போது நம்ம SSH மூலமாக கனெக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா AWS console வழியாகவே கனெக்ட்னு உள்ளதை கிளிக் பண்ணி நம்ம வந்து அதை ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த EC2 கனெக்டை வந்து நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் சிஸ்டத்தை நீங்கள் வந்து விர்ச்சுவலாக வந்து டெர்மினல்லே நீங்கள் கனெக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்க முடியும். ஓகே, இப்போ உங்கள் சிஸ்டத்துலேயே உள்ள டெர்மினலில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் டெர்மினல் ஓப்பன் பண்ணி டெர்மினலை வந்து நீங்கள் கீ எந்த ஃபோல்டரில் வச்சுருக்கீங்களோ அந்த பெம்னு ஒரு கீ ஜென்ரேட் பண்ணியிருப்போம்ல, நான் உங்களுக்கு காமிக்கிற ஃபோல்டரில். இப்போது டவுன்லோட்ஸில் இந்த இருக்குல்ல, இது மாதிரி நம்ம இந்த கீ வந்து ஜென்ரேட் பண்ணோம்ல, அந்த கீயில் இருக்குது. இந்த ஃபோல்டரில் நான் வந்து SSH மூலமாக வந்து கனெக்ட் பண்ணி நான் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம வந்து இதிலே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ நம்ம அங்கே உள்ள சிஸ்டத்தை நம்ம ஆக்சஸ் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து நம்ம இது மாதிரி டெர்மினலில் மட்டும்தான் ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். நம்ம விர்ச்சுவலாக வேணும்னா அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செட்டப் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் வந்து ஒரு வெப்சைட் வந்து ஹோஸ்ட் பண்ணி உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது வந்து கமாண்ட்ஸ், நார்மல் கமாண்ட்ஸு, பயந்துடாதீங்க. இது நான் வந்து ஆப்ட் அப்டேட் -yன்னு கொடுத்துக்கிறேன். இது வந்து நான் வந்து அப்டேட் பண்ணுறதுக்கு ஒரு சிஸ்டம் வந்து வாங்கும்போது சில அப்டேட்ஸ் கிடக்கும்ல, அந்த அப்டேட்ஸை வந்து அப்டேட் பண்ணுறது தான் இது. அடுத்தது அப்கிரேட்.
இது இன்ஸ்டால் பண்ணுறதுன்னு வச்சுக்கலாம். ஓகே, கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. எனக்கு வந்து உபுண்டு சிஸ்டம் லினக்ஸ் OS தான் ஈஸியாக இருக்கும். ஸோ அதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஜஸ்ட் என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு புரியறதுக்கு வேண்டி. ஓகே, இப்போ நான் வந்து என்னோடய லேப்டாப்லேருந்து யூஎஸில் விர்ஜீனியா இருக்கக்கூடிய டேட்டா சென்டரில் எனக்குன்னு அலோகேட் பண்ணியிருக்கக்கூடிய அந்த சிஸ்டத்தை வந்து டெர்மினல் மூலமாக ஆக்சஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே, ஓகே, இப்போ அது இன்ஸ்டால் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து ஒரு பேசிக் HTML வெப்சைட்டை வந்து ரன் பண்ணுறதுக்கு நான் வந்து என்ஜினெட்ஸ் இதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கிறேன். இது வந்து அப்ளிகேஷன் மாதிரி தான். நம்ம வந்து நம்மளோட வெப்சைட்டில் அப்ளிகேஷன்ஸை வந்து ஹோஸ்ட் பண்ணி கான்ஃபிகர் பண்ணுறதுக்கு என்ஜினெட்ஸ், அப்பாச்சி இதெல்லாம் உண்டு. நான் என்ஜினெட்ஸ் யூஸ் பண்ணுறேன். Sudo apt install nginx. இப்போ இந்த ஐபி அட்ரஸ் இருக்குல்ல, இப்போது நம்மளோட சிஸ்டத்துக்கு அலோகேட் பண்ணிக்கக்கூடிய இந்த ஐபியை நீங்கள் இன்டர்நெட்டில் எங்கே போட்டிங்க அப்படின்னாலும் அந்த இன்ஜினெட்ஸ் நம்ம இப்போ இன்ஸ்டால் பண்ணோம்ல அதை பார்க்க முடியும். இப்போது அதை ரீப்ளேஸ் பண்ணி நம்ம வந்து நம்மளோட ஒரு வெப்சைட்டோட இதை போடுவோம். ஓகே, இது இந்த ரூட் பாத்தில் தான் போய் ஆக்சஸ் பண்ண முடியும். பார்த்திங்கன்னா HTMLனு ஒரு இதில் போட்டிருப்பாங்க. பார்த்தீங்களா, இந்த index.nginx.debian.html தான் அந்த ஃபைல் இருக்குது. ஸோ நான் இதை ரிமூவ் பண்ணிக்கிறேன். ரூட் யூஸரால் தான் டெலிட் பண்ண முடியும் போல். இப்போ ரிமூவ் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ இதில் நான் வந்து புதுசாக index.htmlனு ஒரு ஃபைலை க்ரியேட் பண்ணுறேன். இப்போ nano index.html சொல்லிட்டு க்ரியேட் பண்ணிக்கிறேன். இப்போ இதுக்குள்ளே நம்ம ஒரு index.html file போடணும்ல, அதுக்கு பதில் நான் ChatGPT use பண்ணி ஒரு index.html page generate பண்ணிக்கிறேன். க்ரியேட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிறேன். ஓகே, நீங்களும் உங்களுக்கு வேணுன்னா உங்களோட இதுக்கு க்ரியேட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதை நான் இப்படி ஜஸ்ட்டு காப்பி பண்ணி நாங்கள் நேனோன்னு சொல்லிட்டு ஒரு இதை ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன்ல, அங்கே பேஸ்ட் பண்ணிக்கிறேன். பண்ணிட்டேன்னா இப்போது ஓகே, இப்போ நான் பேஸ்ட் பண்ணிட்டேன். இப்போ நீங்கள் ரிஃப்ரெஷ் பண்ணி அந்த ஐபி அட்ரஸில் பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், 360 with Ben YouTube channel, welcome to 360 with Ben, steps into impressive 360 adventures, travels and exploration with Beno. என்னோட டேட்டா எல்லாத்தையும் எடுத்துருக்கானுங்க போல். ஓ, சப்ஸ்கிரைப் ஆன் யூடியூப் பார்த்தீங்கன்னா கரெக்டாக என்னோடய சேனலுக்கு வந்து ரீடைரக்ட் பண்ணி விட்டுருச்சு. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இவ்வளோ ஈஸியாக நம்ம வந்து ஒரு அப்ளிகேஷன் இப்போது பார்த்தாச்சுன்னா இதை வந்து நம்ம எங்கேருந்து வேணாலும் ஆக்சஸ் முடியும், குளோபல் ஆட். ஓகே, இப்போது இந்த ஐபி அட்ரஸ் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் amazon.comனு அடிச்சிங்க அப்படின்னா அது வந்து இந்த மாதிரி ஒரு ஐபி அட்ரஸுக்கு போய் மேப் ஆகி தான் இந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு காமிக்கும். இப்போது 360 with Ben சொல்லிட்டு அடிக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்குமா, இல்லை 54.159.7.105 சொல்லிட்டு எப்போவுமே amazon.com flipkart.comனு அடிக்கிறது ஈஸியாக இருக்குமா, இல்லை இதை மாதிரி ஐபி அட்ரஸை ஞாபகம் வச்சுக்கிறது கரெக்டாக இருக்குமா? ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம மொபைல்லேயே வந்து ஃபோன் நம்பர்ஸுக்கு பதில் அவங்களுக்கு வந்து ஒரு நேமை வந்து செட் பண்ணி அதை தான் நம்ம வச்சு சர்ச் பண்ணி கிளிக் பண்ணி போவோம், கரெக்டாக? அதே மாதிரி தான் இந்த மாதிரி ஐபி அட்ரஸ் அடிக்காமல் அதுக்கு வந்து ஒரு நேமிங் கொடுத்துருப்பாங்க, அதான் டொமைன் நேம் சிஸ்டம். இந்த மாதிரி ஐபி அட்ரஸை வந்து நம்மளுக்கு இன்ஸ்டன்ஸ் க்ரியேட் பண்ணும்போது வந்துடும். டிஎன்எஸ் வேணும்னா நம்ம வந்து ஹோஸ்டிங்கர், கோடாடி இந்த மாதிரி ப்ரொவைடரில் போய் நம்ம பே பண்ணி தான் வாங்க முடியும். ஓகே, நான் வந்து ஒரு டிஎன்எஸ் வாங்கி வச்சுருக்கேன். அந்த டிஎன்எஸில் வந்து நான் இதை மேட்ச் பண்ணி காமிக்கிறேன். ஓகே, இப்போது டிஎன்எஸ்க்குள்ளாடி போயிட்டு நான் அந்த ஐபி அட்ரஸ் இருக்குல்ல, நம்மளோட இன்ஸ்டன்ஸோட இந்த ஐபி அட்ரஸை IPv4 வந்து காப்பி பண்ணிவிட்டு வந்து ஒரு ஏ ரெக்கார்டு க்ரியேட் பண்ணுறேன். ஓகே, ஏ ரெக்கார்டு க்ரியேட் பண்ணிட்டேன் அப்படின்னா இப்போ இருக்குல்ல அந்த edencart.comனு இங்கே வந்து நம்ம வந்து நம்மளோட அப்ளிகேஷனை நம்மளால் பார்க்க முடியும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் edencart.com இந்த .edencart.xyz இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் இப்போ ரன் ஆகிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இப்போ எனக்கு திடீர்னு தோணுது எனக்கு aws.edencart.com அப்படின்னு சொல்லிட்டு வேணும் அப்படின்னா ஆட் ரெக்கார்ட் போயிட்டு ஏதோ பக் இருக்குது போல இருக்குது ஹோஸ்டிங்கில். எல்லா ப்ரொவைடர்லையுமே இதே மாதிரி தான் இருக்கும். டிஎன்எஸ்க்குள்ளே போய் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம தேவையானதை க்ரியேட் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் வந்து இப்போ சி நேம்னு உள்ளதை செலக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் வந்து அட்டுக்கு பதில் www இல்லை AWSனே போட்டுருவோம். ஓகே, aws.edencart.com அந்த ஐபி அட்ரஸ் எங்கே இப்போ நான் இதை கொடுத்துட்டேன் அப்படின்னா ஏ ரெக்கார்டு க்ரியேட் பண்ணுறேன். இன்னொன்று AWS dot, இப்போ இதில் நான் வந்து aws.edencart.com அடித்தேன்னா இது வந்து டொமைன், edencart.com வந்து டொமைன், AWS வந்து சப் டொமைன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த டிஎன்எஸில் வந்து நான் இங்கே வந்து செட் பண்ணேன். இங்கே நான் செட் பண்ணும்போது இங்கே வந்து ரெக்கார்ட்ஸ் க்ரியேட் ஆகிருக்கு. edencart.xyz இது வந்து சப் டொமைனுக்கு. இது பார்த்திங்கன்னா ஏ ரெக்கார்டு க்ரியேட் ஆகிருக்கு. இது மாதிரி நிறைய ஒவ்வொரு இதுக்கும் வந்து க்ரியேட் ஆகும். ஓகே, இந்த மாதிரி ரெக்கார்ட்ஸ் க்ரியேட் ஆகி AWSல வந்து ஒவ்வொரு சர்வீசஸையும் நம்ம வந்து இதை மாதிரி சர்ச் பண்ணும்போது ஐபி அட்ரஸுக்கு வந்து மேட்ச் பண்ணி விடும். அந்த ஐபி அட்ரஸ் வந்து எந்த சர்வருக்கு வந்து கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்னு உள்ளதை வந்து அவங்க வந்து ஒரு டேட்டா பேஸில் வந்து AWS வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க. அங்கே தான் வந்து பிரச்சனை நடந்திருக்கு. அவங்க சொல்கிறாங்க AWS DNSல இந்த லோட் பேலன்சிங் இந்த மாதிரி நம்ம ஒரு ப்ரௌசரில் amazon.com இல்லை flipkart.comனு அடிக்கும்போது அது வந்து ஒரு ஐபி அட்ரஸுக்கு மேட்ச் ஆகும். அந்த ஐபி அட்ரஸ் வந்து ஒரு சர்வருக்கு மேட்ச் ஆகும். இந்த மேப்பிங் வந்து பண்ணக்கூடிய இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை நடந்ததில் தான் இந்த AWS outage நடந்திருக்கு. அவுட்டேஜ் எப்படி நடந்துன்னு உள்ளதை உங்களுக்கு ரீப்ளிகேட் பண்ணி காமிக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் வந்து மேப்பிங்கை வந்து இங்கே பண்ணிட்டேன் டிஎன்எஸில். இந்த டிஎன்எஸ் மேப்பிங் வந்து நம்ம ப்ரொவைடர்லேயே பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து AWS வந்து ரவுட் 53ன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. நான் டிஎன்எஸ்லேயே பண்ணி காமிச்சிட்டேன். இதுவே ஓகே தான். ஓகே, உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து ரவுட் 53ல க்ரியேட் பண்ணிக்கலாம் AWSக்கு உள்ளாடியே. அதுக்கு சில செட்டப்ஸ் இருக்குது. அது எப்படி பண்ணுறதுன்னு ஃப்யூச்சரில் வேணா ஒரு வீடியோ போடுறேன். இப்போ நான் திடீர்னு எனக்கு தோணுது, அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா இதே மாதிரி தான். நான் இப்போ வந்து சும்மா டைம் பாஸுக்கு டெர்மினேட் பண்ணிடுறேன். இல்லை, இப்போதைக்கு நான் ஸ்டாப் பண்ண வேண்டாம், டெர்மினேட்டே பண்ணிடுவோம். இதை மாதிரி தான் நடந்துச்சு. சொல்லப்போனால் அவுட்டேஜ் நடக்கும்போது அவங்க வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. நம்ம வந்து சும்மா இப்போ டெர்மினேட்டே பண்ணிட்டோம். இப்போ நம்ம இன்ஸ்டன்ஸ் வந்து ஷட் டவுன் ஆகிட்டுருக்கு. இதுக்கப்புறம் இதுக்குள்ளே இருக்கக்கூடியதெல்லாம் வந்து டெலிட் ஆயிரும், நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியாது. ஷட்டிங் டவுன் வருது. ஓகே, இப்போது நான் இதை வந்து கிளிக் பண்ணேன் அப்படின்னா இது வந்து டிஎன்எஸ் ப்ரொவைடருக்கு போச்சு. டிஎன்எஸ் ப்ரொவைடரில் ஒரு ஐபி அட்ரஸ் இருக்குது. இந்த ஐபி அட்ரஸ் வந்து இங்கே ஒரு இன்ஸ்டன்ஸில் கனெக்ட் ஆகிருக்கு. இந்த இன்ஸ்டன்ஸை நான் இப்போ ஷட் டவுன் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ இதில் என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, site can be reached, check the connection, took long to respond. ஏன்னா இது வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருந்தது முதல்ல ரன் ஆகிட்டு இருந்துச்சு. நான் இப்போ அதை வந்து ஆஃப் பண்ணி விட்டேன். இதே தான் அன்றைக்கி நடந்துச்சு. இந்த ஸ்பாட்டிஃபை, நெட்ஃப்ளிக்ஸ், அடுத்தது வந்து ஃபோர்ட்நைட், இந்த மாதிரி நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து இந்த மாதிரி தான் அவங்க கனெக்ட் பண்ணி வச்சுருந்துருப்பாங்க. நம்ம பார்க்குற மாதிரி எல்லாமே அவுட்டரில் இருக்கும். பின்னாடி அவங்க வச்சுருக்கக்கூடிய அந்த சிஸ்டம் வந்து இதை மாதிரி ஷட் டவுன் ஆயிடுச்சு. இதை நான் இப்போ டெர்மினேட்டே பண்ணிட்டேன். டெர்மினேட்னா இதுக்கப்புறம் நம்ம இதை யூஸ் பண்ண முடியாது. ஸ்டாப் பண்ணிவிட்டு வேணால் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அன்றைக்கி என்ன நடந்துச்சு அப்படின்னா எல்லாமே வந்து ஷட் டவுன் ஆயிடுச்சு. அவங்க எல்லாத்தையுமே வந்து ரீஸ்டார்ட் பண்ணி விட்டுட்டாங்க. ஓகே, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புறேன். இந்த மாதிரிப்பட்ட சர்வீசஸை ப்ரொவைட் பண்ணக்கூடியது தான் வந்து AWS. இப்போ இதில் நிறைய சர்வீசஸ் இருக்குது, உங்களுக்கு காமிக்கிறேன். இது மாதிரி நிறைய சர்வீசஸ் உள்ளே கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து அன்றைக்கி பிரச்சனை வந்ததே வந்து டிஎன்எஸ், அடுத்தது வந்து டைனமோ டிபி. அவங்க வந்து AWS உள்ளாடி இந்த வெப் அப்ளிகேஷன் இருக்குல்ல, AWS web application, நம்ம இப்போ கிளிக் பண்ணும்போது எல்லாமே வந்து அந்தந்த அவைலபிலிட்டி சோன். இப்போது நான் இங்கே இப்போ பண்ணுற சேஞ்ச் எல்லாமே வந்து நார்த் விர்ஜீனியாவில் இருக்கக்கூடிய டேட்டா சென்டரில் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகும். நான் இப்போ இதில் மும்பைக்கு மாற்றிட்டேன் அப்படின்னா மும்பையில் இருக்கக்கூடிய டேட்டா சென்டரில் இம்ப்ளிமெண்ட் ஆகும். நிறைய அப்ளிகேஷன் ஃபெயிலியருக்கு காரணமே அவங்க வந்து ஒரே ஒரு அவைலபிலிட்டி சோனை வந்து யூஸ் பண்ணதுனால தான். எல்லா அப்ளிகேஷனையும் வந்து அவங்க வந்து நார்த் விர்ஜீனியாவில் வந்து போட்டிருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் அவங்க வந்து நார்த் விர்ஜீனியாவில் போட்டிருப்பாங்க அப்படின்னா, நார்த் விர்ஜீனியா கொஞ்சம் சீப் வேறு எல்லா கண்ட்ரியில் உள்ள இதையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது. நானே இப்போ கூட சில அப்ளிகேஷனை வந்து நார்த் விர்ஜீனியாவில் தான் போட்டிருக்கேன். ஓகே, இந்த சர்வரில் கிடையாது, வேறு சர்வர். நான் வந்து இப்போது இந்த அக்கௌண்ட்டை வந்து எப்படியும் க்ளோஸ் பண்ணிடுவேன். ஸோ இதில் வீடியோவில் காமிச்ச எந்த ஒரு இதையுமே வந்து உங்களால் அக்சஸ் பண்ண முடியாது. ஓகே, வேணும்னா நான் பண்ண எல்லாத்தையும் நீங்களும் பண்ணி பாருங்கள், உங்களால் அக்சஸ் பண்ண அதை மாதிரி பண்ணி பார்க்க முடியும். ஓகே, பார்த்து யூஸ் பண்ணுங்கள். கொஞ்சம் மிஸ் ஆச்சுன்னா பில் அடிச்சு விட்ருவானுங்க, நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். பில் வந்திருக்கான்னு செக் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் பில்லிங் அண்ட் காஸ்ட் மேனேஜ்மெண்ட்டில் போய் பார்த்துக்கலாம். இதை மாதிரி நடந்ததுனால தான் அன்னைக்கு வந்து பிரச்சனை ஆச்சு. எல்லாமே வந்து AWS east north விர்ஜீனியாவில் உள்ள இந்த ஸ்டேஷனில் வந்து டேட்டா சென்டரில் வந்து பிரச்சனை நடந்துச்சு. எல்லா அப்ளிகேஷனும் வந்து க்ளோஸ் ஆச்சு. சொல்லப்போனால் என்னோட ஒரு அப்ளிகேஷன் வந்து ஸ்பாட் இன்ஸ்டன்ஸில் ரன் ஆகிட்டு இருந்துச்சு. இப்போ ஸ்பாட் இன்ஸ்டன்ஸ்லேருந்து ஆன் டிமாண்டில் மாற்றி விட்டுட்டேன். ஓகே, இதை மாதிரி தான் வந்து எல்லா அப்ளிகேஷனையும் வந்து ஒரே சென்ட்ரலைஸ்டாக ஒரே ஒரு ப்ரொவைடரில் வந்து ஹோஸ்ட் பண்ணி வச்சுருக்கனால அவங்க வந்து சொல்லுவாங்க 24/7 வந்து ரன்னிங் 99.9% அந்த மாதிரி அப் டைம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அன்றைக்கி டவுன் ஆயிடுச்சு. சொல்லப்போனால் தீபாவளி அன்னைக்கு யார் பார்த்துட்ட வேலைன்னு தெரியலை.
எல்லோரும் சொல்கிறாங்க தீபாவளி அன்னைக்கு யாரோ அமேசான் வந்து ஆஃப்ஷோர் இன்ஜினியர் யாரையோ வந்து வேலைக்கு வச்சுருப்பாங்க. இந்தியா வந்து லீவ் விட்டனால மொத்தமாக அவனுங்க வந்து வேலை வாங்கினதுனால எவனோ வேலை பார்த்து விட்டான், AWSல ஏதோ ஒரு டேமேஜ் பண்ணி விட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த ஒரு நல்ல டெவலப்பரும் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. எவனோ ஃப்ரஸ்ட்ரேட்டராக இருந்தால் பண்ணுவான். இது வேறு ஏதோ மிஸ்டேக்னால நடந்திருக்கும். டெஸ்டிங் டிஃபிகல்ட்டி கூட சொல்லலாம். டெஸ்டிங் பண்ணும்போது சில இதை மிஸ் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, விண்டோஸோட அந்த ப்ளூ ஸ்க்ரீன் எரரும் பார்த்துருப்பீங்க. அதை கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இது வந்து கம்மி தான். ஓகே, எல்லாத்தையுமே வந்து அப் பண்ணி விட்டாங்க. இதை மாதிரிப்பட்ட பிரச்சனையை வந்து இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னை பொறுத்த வரைக்கும் ஃபால்ட் ஃபெயில் ஓவர்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போது 2-3 ப்ரொவைடரை யூஸ் பண்ணலாம். ஒரு ப்ரொவைடரையே நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு பதில் 2-3 ப்ரொவைடரை யூஸ் பண்ணுறது. 2 ப்ரொவைடர் கூட போதும். ரெண்டும் ஷட் டவுன் ஆகுமான்னு எனக்கு தெரியாது. இப்போது AWS மட்டும் யூஸ் பண்ணுறதுக்கு பதில் அசூர், அடுத்து வந்து GCP இதெல்லாம் இருக்குது. 3 ப்ரொவைடரையும் நம்ம யூஸ் பண்ணும்போது ஏதாவது ஒன்று ஃபெயில் ஆச்சுனாலும் மிச்சம் உள்ள ரெண்டும் பேலன்ஸ் பண்ணிக்கும். ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் அந்த கான்செப்ட் ப்ளஸ்ன்னு தோணுது. இருந்தாலும் இப்படி ஒரே கம்பெனி வந்து மோனோபோலியாக இருக்கிறது வந்து ஃப்யூச்சரில் வந்து இதை மாதிரி ஏதாவது பிரச்சனை ஆகும். மேபி ஜியோ வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் போக போக காசை ஏற்றுனாங்களே, அதை மாதிரி இப்போ காம்படிஷன் இருக்கனால பிரச்சனை இல்லை. இப்போ நிறைய கம்பெனிஸ் வந்துருச்சு. இப்போது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது AWS, Azure, GCP, இதை மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்திருக்கு இப்போது. ஓகே, பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பிரச்சனை வந்துச்சு, அவங்க அதை சால்வ் பண்ணிட்டாங்க. 3 AM eastern டைமில் வந்து அந்த பிரச்சனை நடந்திருக்கு. ஆனால் பெரிய இதெல்லாம் அவங்க ஃபிக்ஸ் பண்ணி விட்டுட்டாங்க. நெக்ஸ்ட்டு இதை மாதிரி நடக்காமல் இருந்துச்சுன்னா பார்ப்போம். இதை மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் வந்து பார்க்குறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோஸ் AWS ரிலேட்டடாக போட்டிருக்கோம். இன்னும் எதை மாதிரி ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, see you next video. Bye.